பற்றி எலும்பு தேய்மானமுள்ள இன்று உடல் எடையை அதிகப்படுத்தி கொண்டு நமக்கு என்ன உயரம் இருக்கிறதோ என்ன வயது இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நம்மளுடைய எடை, உடல் எடை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் உணவாக உட்கொண்டு கண்ட நேரங்களிலெல்லாம் நாம் அதிகமாக உட்கொண்டு நமது எடல் உடல் எடையை அதிகப்படுத்துவதனால் நமக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம் அடைகிறது. மூட்டு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி என்று வருகிறது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, உணவை கட்டுப்படுத்துங்கள். மற்றொன்று, உங்களுடைய உயரத்திற்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் எடையை வைத்துக் கொள்ளுங்கள். அதிகாலையிலே நல்லபடியாக ஒரு நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ ஓட்டப்பயிற்சியோ எடுத்துக்கொள்ளுங்கள். முடியாதவர்கள் வீட்டிலே உட்கார்ந்து, வெளியிலே செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே உட்கார்ந்து யோகாசனம், யோகா கலைகளை, ஆசனங்களை செய்ய